வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். புள்ளிலைன் ஊராட்சியில் உள்ள நேஷனல் லோட்டஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சதுரங்க போட்டி நடைபெற்றது. மாதவரம் தொகுதி புழல் ஒன்றியம் புள்ளிலைன் ஊராட்சியில் இயங்கி வரும் நேஷனல் லோட்டஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் புழல் மற்றும் சோழவரம் குறுக்குவட்ட அளவிலான சதுரங்கம் போட்டி நேஷனல் லோட்டஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் அருணாச்சலம் தலைமையில் நடைபெற்றது. விளையாட்டு ஏற்பாட்டாளர்கள் மோகனகிருஷ்ணன், ரகுபதி, குப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் புள்ளிலைன் ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வி ரமேஷ், மாநில அயலக அணி துணை செயலாளரும் பள்ளி மேலாண்மை குழு ஆலோசகருமான கன்னிகை ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சதுரங்கம் போட்டியினை துவக்கி வைத்தனர். மேலும் இப்போட்டியில் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் நேஷனல் லோட்டஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஆலோசகர் Ramani, associate director Divyabharathi, academy principal Suresh, Alamari அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஏகாம்பரம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.